ஈரோட்டில் வாழைப்பழம் சாப்பிட்டபோது ஐந்து வயது சிறுவன் மூச்சுத் திணறி இறந்தான். இறந்தவர் ஈரோடு அன்னை சத்யா நகரைச் சேர்ந்த எம். சாய் சரண் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சாய் சரண் வீட்டில் வாழைப்பழம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தபோது திடீரென மூச்சுத் திணறல் ஏற்பட்டதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. அவரது பெற்றோர் மாணிக் மற்றும் மகாலட்சுமி அக்கம் பக்கத்தினரின் உதவியுடன் குழந்தையை ஈரோட்டில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். மருத்துவமனையில் குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் அவரது சுவாசப் பாதையில் வாழைப்பழத்துண்டு சிக்கியிருப்பதைக் கண்டறிந்தனர். பின்னர் மருத்துவர்கள் குழந்தையை சிகிச்சைக்காக ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். இருப்பினும் குழந்தையை பரிசோதித்து மருத்துவர்கள் குழந்தை இறந்துவிட்டதாக அறிவித்தனர். பின்னர் வாழைப்பழத்துண்டு குழந்தையின் சுவாச பாதையில் இருந்து அகற்றப்பட்டது. போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். குழந்தைகளுக்கு மூச்சுத் திணறல் ஏற்படுவதற்கான காரணம். குழந்தைகளுக்கு சாப்பிடும்போது மூச்சுத் திணறல் ஏற்படுகிறது, ஏனெனில் அவர்களின் சுவாச பாதை சிறியதாக இருக்கும். குறிப்பாக ஐந்து வயதுக்குட்பட்டவர்களுக்கு மெல்லும் திறன் வளர்ச்சியடையாது. அவர்கள் மிக வேகமாக சாப்பிடுவார்கள், உணவில் அளவில் குழப்பம் அடைவார்கள். மேலும் அவர்களுக்கு சாப்பாடு செல்லும் உணவு பாதை சிறியதா இருக்கும். சாப்பிடும்போது ஓடுவது, அழுவது அல்லது தசை பலவீனம் போன்ற காரணங்களால் விழுங்கும் பிரச்சினைகள் இருந்தால் மூச்சுத் திணறல் ஏற்படுகிறது. குழந்தைகளுக்கு மூச்சுத் திணறலை தவிர்ப்பது எப்படி? குழந்தைகளுக்கு மூச்சுத் திணறலை தவிர்க்க திராட்சை, ஆப்பிள் போன்ற ஆபத்தான உணவுகளை சிறிய துண்டுகளாக வெட்டி கொடுக்கலாம். முழு நட்ஸ் மற்றும் பாப்கார்னை தவிர்த்து வயதுக்கு ஏற்ற உணவுகளை சமைத்துக் கொடுக்கலாம். குழந்தைகள் சாப்பிடும் போது பக்கத்தில் உட்கார்ந்து பார்த்துக் கொள்ள வேண்டும். சிறிய பொருட்களை, நாணயங்கள், பலூன்கள், பேட்டரிகள் எட்டாதவாறு வைத்திருங்கள். குறிப்பாக ஐந்து வயதுக்குட்பட்டவர்களுக்கு சிறிய பாகங்கள் இல்லாத பொம்மைகளை வாங்கிக் கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கு நன்றாக மெல்லவும் வாயில் உணவை வைத்துக் கொண்டு பேசவோ ஓடவோ கூடாது என்று கற்றுக் கொடுங்கள்.
Please subscribe our channel and press the bell icon.